Hi, hello, வணக்கம். Welcome back to our channel Mughil's diary in America. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இந்த video லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் பார்ட் 2 அப்படின்னே வச்சுக்கலாம். அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு கிளம்பி வந்தோம் இல்லையா, சொந்த ஊருக்கு பயணம், அதோட பார்ட் 2 தாங்க. நாங்க வந்துட்டு ஃபிளைட்ல பாதியிலே கட் பண்ணி அந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிருப்போம். பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இந்த ஒரு 24 hours flight journey எப்படி இருந்துச்சு அப்படின்றத தான் வந்து இந்த vlogல நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட பார்ட் 2 video தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓப்பன் பண்ணதுமே சாப்பாடு தான். ஃபிளைட்ல வேற என்ன வேலை, ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, சாப்பிடுறது, தூங்குறது, மூவி பாக்குறது, இப்படிதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அடுத்ததா வந்து இந்த ஃபிளைட்ல இது லாஸ்ட் மீலுங்க. கிட்ஸ் மீல் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுல வந்துட்டு இந்த கிராக்கர்ஸ், வழக்கம் போல ஒரு யோகட், அப்புறம் சீஸ் ஸ்லைசஸ், அப்புறம் டெசர்ட்டுக்கு வந்துட்டு ஒரு mousse cake, cheese mousse cake மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு சாக்லேட் மில்க், அது கூடவே வந்துட்டு ஒரு பன்னு, அப்புறம் கொஞ்சம் பட்டர் இருந்துச்சு, ஒரு சாக்லேட், அது கூட வந்துட்டு மெயின் கோர்ஸ்க்கு வந்துட்டு செமையான ஒரு பவுல் வந்து கொடுத்துருந்தாங்கங்க. நல்லா வந்து ஸ்டீம்டு வெஜ்ஜிஸ், அப்புறம் வந்து சிக்கன் பேட்டி, நல்லா சூப்பரான ஒரு மேஷ்டு பொட்டேட்டோ வந்து கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிச்சிருந்தது. என் பையனுக்கு இதை பார்த்ததும் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்ததும் இதை நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓரமா எடுத்து வச்சுட்டு வெறும் டெசர்ட்டை மட்டும் சாப்பிட்டு இந்த குக்கீஸ் எல்லாம் சாப்பிட்டு அன்னைக்கு எப்படியோ ஓட்டிட்டான். அடுத்ததான் அந்த ஸ்பெஷல் மரியாதை நமக்கு தான். நமக்கு அடல்ட்ஸ்க்கு எல்லாம் வந்துட்டு மீல்ஸ் கொடுக்கணும் இல்லையா, எனக்கும் அடுத்த மீல் வந்து வந்துருச்சு. இது வந்துட்டு ஒரு சாலட், வெஜிடபிள் சாலட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சாக்லேட் மூஸ் கேக் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வழக்கம் போல ஒரு பன்னு, கூட மெயின் டிஷ்ஷுக்கு வந்துட்டு ரைஸு, அது கூட வந்துட்டு ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி கொடுத்துருந்தாங்க. பீன்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சிக்கன் கிரேவி வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பர் டூப்பர் அப்படிலாம் சொல்ல முடியாது, பட் ஓகேவா இருந்துச்சு. டைம் பாஸே சாப்பிட்றது தான் ஃப்ளைட்ல அப்படின்ற மாதிரி நமக்கு தான் ஆயிருச்சே. அதனால வந்து கொடுத்ததும் வந்து சுட சுட சாப்பிட்டாதாங்க இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும் flight food எல்லாமே. ஸோ அப்படியே வந்து என்னோட ஃபுட்டு வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பன்னுன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்களா, அதை கட் பண்ண ட்ரை பண்ணி தாங்க இந்த போராட்டம். கட் பண்ணி சரி கொஞ்சம் பட்டர் வச்சு சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணனா, அது அவ்வளோ கஷ்டப்பட்டு கட் பண்ணி அதுக்குள்ள பட்டர் வச்சு சாப்பிட்டேன். யூஸ்வலாகவே இந்த பண்ணெல்லாம் சாப்பிட மாட்டேன், ஏன்னா ஃப்ளைட்டில் கொடுக்குற பன் வந்து எனக்கு கொஞ்சம் ஒத்துக்காது. சரி இப்போ சரியா இருக்கும், ரொம்ப நாள் ஆயிடுச்சே ட்ரை பண்ணுவோன்னு ட்ரை பண்ணா அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டாலே ஒரு ஹெவியான ஃபீல் வந்துருங்க. உண்மையாவே போர் அடிக்குதுன்னு சாப்பிடுறது இந்த flight ட்ராவல்ல தான் இருக்கும். அப்படிதான் இந்த பண்ணை உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எப்பவுமே வந்து ஆப்ஷன் கொடுத்து ஒரு ட்ரிங்க் கொடுப்பாங்களா, நான் வந்து இந்த தடவை வந்துட்டு ட்ரிங்க்குக்கு சோடா வந்து வாங்கிக்கிட்டேன். லைக் ஸ்ப்ரைட் மாதிரி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த பன்னு சாப்பிட்டது வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சா, அதனால வந்து ஸ்ப்ரைட் வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரைட் வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன்.
ஸோ ஃபைனலி நம்ம எப்போவுமே இந்த மேப்பை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா 47 மினிட்ஸ் தாங்க இருக்கு இந்தியாவுக்கு வர்றதுக்கு. இல்லை, நம்ம இப்போதான் அபுதாபியே வந்திருக்கிறோம். நான் எத்தியாட் flight ல போனதுனால வந்து அபுதாபியில தான் எனக்கு டிரான்சிட்டா, அதனால வந்துட்டு இங்கே வந்துட்டு எனக்கு flight மாறி நான் வந்து சென்னைக்கு வந்து flight எடுக்கணும். ஃபைனலி நம்ம அபுதாபி மண்ணுக்குள்ள காலை வைக்கல, flight வீல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம லேண்ட் ஆக போறோங்க. இப்போ வந்து flight இறங்கிக்கிட்டே இருக்கு. இதுதான் வந்து அபுதாபியோட வியூ flight ல இருந்து. ஸோ ஃபைனலி flight ல இருந்து இறங்கிட்டோங்க. அபுதாபி ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தாச்சு. இந்த அபுதாபி ஏர்போர்ட் மட்டும் எப்பவுமே எப்படி இருக்கும்னாங்க, உள்ள வந்ததுமே ஒரு லக்ஸுரி ஹோட்டலுக்குள்ள வந்து வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். வழக்கமாவே இந்த மிடில் ஈஸ்ட் ஏர்போர்ட்னாலே வந்துட்டு ஒரு ராயல் டச் கண்டிப்பா இருக்குங்க. அதனாலதான் அப்படி சொன்னேன். இந்த அபுதாபி ஏர்போர்ட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடக்கணுமே அப்படின்றது தானே பெரிய பயமே. ஆனா இதுக்குள்ள ஒரு சூப்பர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. என்னன்னா இதுதாங்க எலக்ட்ரிக் பேசஞ்சர் கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. லைக் இது வந்து ஒரு ஷட்டில் மாதிரி தான். பெரியவங்க கிட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சிருந்தோம்னா ரொம்ப தூரம் நடந்து போறது கஷ்டம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து நம்ம கையை வேவ் பண்ணா போதுங்க, ஸ்டாப் பண்ணி வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். இதோ வருது பாத்தீங்களா சின்னதா கார் மாதிரி, இதுதாங்க அந்த ஷட்டில். இதுல வந்து ஏறிட்டோம்னா நம்ம எந்த டெர்மினல் போகணுமோ நம்மள வந்துட்டு அங்க வந்து டிராப் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நம்ம அபுதாபி ஏர்போர்ட்டுக்குள்ள செக்யூரிட்டி செக்கிங் தாங்க போயிட்டே இருக்கும். எல்லா ஏர்போர்ட்லயும் ஒரு ஒரு விதமா செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க. இந்த அபுதாபி ஏர்போர்ட் எல்லாம் வந்து ஒரு ஒரு டைமும் வந்துட்டு விதவிதமா பண்ணுவாங்க. இந்த தடவை தலையில போட்டிருப்போம் இல்லையா சின்னதா கிளச்சு, அதை கூட கழட்டி வைக்க சொல்லி வந்துட்டு செக்யூரிட்டி செக் பண்ணி தாங்க அனுப்புனாங்க. இந்த ஏர்போர்ட்டை நிறைய வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து vlogல போடணும் அப்படின்னு பிளான் வச்சிருந்தேன். ஆனா வந்துட்டு என் பையனை வச்சுட்டு தனியா வந்து travel பண்ண இல்லையா, அதனால வந்துட்டு இந்த டிரான்சிட் வந்து எங்களுக்கு 2 ஹவர்ஸ் டைம் இருந்துச்சுங்க அடுத்த flight டுக்கு. ஸோ டெர்மினலை நோக்கி இப்போ போய்கிட்டே இருக்கோம். இந்த கேப்ல தாயா சில கடமைகள்லாம் இருந்ததுனால வந்துட்டு சோலோவா வந்துட்டு நிறைய எல்லாம் கவர் பண்ண முடியலைங்க. முடிஞ்ச வரைக்கும் போற வழியில இருந்து இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் கவர் பண்ணியிருந்தேன். நம்ம usaல இருந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கிளம்பணும் இல்லையா ஏர்போர்ட்ல, அதுக்கும் இந்த அபுதாபியில இருக்க டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ்க்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நிறைய வந்து ஜுவல்லரி ஷாப்ஸ், அப்புறம் பெர்ஃப்யூம்ஸ், சாக்லேட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு சாக்லேட்ஸா இல்லாம அதுலயே வந்து நிறைய நட்ஸை வந்து இன்கார்பரேட் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியா நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் வந்து இங்க இருந்துச்சுங்க. மிடில் ஈஸ்ட் ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா பிராண்ட்லயுமே வந்துட்டு சைட் பை சைட் நிறைய ஸ்டோர்ஸ்ல வந்துட்டு குவிச்சு வச்சிருந்தாங்க. எலக்ட்ரானிக்ஸ்ல ஆரம்பிச்சு சாக்லேட்ஸ், ட்ரெஸ்ஸஸ், பெர்ஃப்யூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வெரைட்டிஸ் வந்து இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ்ல வந்துட்டு இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாம லிக்கர் ஷாப்ஸ்லாம் கூட உள்ள இருந்துச்சுங்க. இங்க இருக்க சாக்லேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம usaல ஒரு விதமான சாக்லேட்ஸ் பார்த்திருப்போம், india ல ஒரு விதமான சாக்லேட்ஸ் பார்த்திருப்போம் இல்லையா? இங்க தாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து நிறைய வந்து இருந்துச்சு. லைக் usaல கிடைக்கிற சாக்லேட்ஸ்லாம் இப்ப india லே கிடைக்குதுங்க. நிறைய வந்து shopping மால்ல எல்லாம் போனோம்னா வந்துட்டு அவைலபிளா இருக்கு. பட் இங்க அபுதாபில இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல இருக்கிற சாக்லேட்ஸ் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப ரேர், யூனிக்கா தாங்க இருந்துச்சு உண்மையாவே. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து எங்க டெர்மினலை நோக்கி நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா வந்துட்டு அடுத்த flight ஐ புடிச்சே ஆகணும். ஆனா வந்துட்டு எந்த ஹரிபரியும் இல்ல, கூலா தாங்க இருந்துச்சு இந்த travel ஃபுல்லாவே. ஸோ வந்துட்டு இப்ப flight ஐ பிடிக்கணும் இல்லையா, அதனால நம்ம டெர்மினல் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அங்க வெயிட் பண்ணலாம், இல்ல சுத்தி ஏதாவது ஸ்டோர்ஸ் ஷாப்ஸ் இருந்தா பார்க்கலாமேன்னு வந்தாச்சு.
ஹலோ, இப்போ நாங்கள் அபுதாபி ஏர்போர்ட் வந்துட்டோம். எவ்வளோ நேரம் இருக்கு flight டுக்கு இன்னும் உங்களுக்கு போர்டிங்க்கு? ஹாஃப் அன் ஹவர் தம்பி.
Half an hour.
Half an hour. ஒன்னுல பாதி ஹாஃப்.
ஒன்னுல பாதி ஹாஃப்.
நாங்கள் போர்டிங் முடிச்சுட்டு flight குள்ளே போயிட்டு வந்து உங்களை பார்க்குறோம். டாடா.
இப்போ வந்து போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. லைக் போர்டிங்க்கும் முன்னாடி வந்துட்டு ஒரு ஹாலில் வந்து வெயிட்டிங் ஏரியா மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வந்துட்டு நம்மளை பாஸ்போர்ட் எல்லாம் செக் பண்ணி, போர்டிங் பாஸ்லாம் செக் பண்ணி வந்து வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. அங்கேருந்து விண்டோல இருந்த வியூ தாங்க இது. செமையான ஒரு வியூங்க இது உண்மையாவே. இந்த மாதிரி விண்டோல இருந்து flights ஐ பார்க்கறது வந்து செம்ம ஆனந்தமா இருக்கு உண்மையாவே. இப்போ வந்து flight டுக்குள்ள போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பி விட்டுட்டாங்கங்க. வெயிட்டிங் ஏரியாலேருந்து வந்து நேராக நடந்து நம்ம flight டுக்குள்ளே தான் போய்க்கிட்டே இருக்கோம். இதோ அப்படியே நடந்து நடந்து வந்து flight டுக்குள்ள வந்தாச்சுங்க. போன flight ல வந்து flight டுக்குள்ள போகும்போது என்ன video வே எடுக்கல. ஸோ இந்த flight ல எப்படியோ எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனோட வந்துட்டேன். இப்போ நம்ம flight டுக்குள்ள வந்துட்டோங்க. இதுதான் இப்போ நம்ம அபுதாபில இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு போய் விட போற flight. உள்ள வந்ததுமே வந்து சீட்ல உட்காந்ததும் இந்த க்ரூ மெம்பர்ஸ்லாம் வந்துட்டு இந்த சேஃப்டி டெமோ வந்து பண்ணிடுவாங்கங்க. யூஸ்வலா வந்துட்டு இந்த flight ல வந்து டிவி இருக்கும் இல்லையா, சின்னதா ஒரு ஸ்க்ரீன் இருக்கும் இல்லையா, அதுல வந்துட்டு வந்துரும். ஆனா வந்துட்டு இது வந்துட்டு நம்ம ஷார்ட் ஜேர்னி தானே, ரொம்ப பெரிய ஜேர்னி இல்ல, சின்ன flight தான். ஸோ இதுல வந்துட்டு அந்த டிவி மானிட்டர் எதுவுமே இல்லாததுனால வந்துட்டு மேனுவலா வந்து அவங்களே வந்துட்டு இந்த சேஃப்டி டெமோலாம் பண்ணாங்க. இது டிவியா தான் இருக்கும்னு என் பையன் வேற ஆர்வமா வந்தானா, டிவி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அப்செட் ஆகி தூங்க ஆரம்பிச்சிட்டான் ஒரு லெவலுக்கு அப்புறம். ஃபைனலி நம்ம அபுதாபி மண்ணிலிருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ வந்து flight பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து வானத்திலேயே பறந்து அடுத்ததா ஒரு 4.5 ஹவர்ஸ் வந்து ஜேர்னி இருக்கு. ஆரம்பிச்சதுமே நமக்கு என்ன flight ல ஏறினதும் food தானே. ஸோ இங்க வந்துட்டு ஒரு மீல் தாங்க இந்த flight ல கொடுப்பாங்க. லைக் வந்து இந்த மீல் வந்து கிட்ஸ் மீல் தான். இதுல என்னென்ன வந்துருந்துச்சு அப்படின்னா வந்து ஆப்பிள் ஜூஸ் இருந்துச்சு, வழக்கம் போல ஒரு யோகட், அதே தாங்க சேம் அந்த flight ல இருந்த மாதிரி சேம் தான். ஒரு சீஸு, பட்டரு, அதுக்கப்புறம் ஒரு கிராக்கர்ஸு, ஒரு சாஸ் இருந்துச்சு. அது கூட வந்துட்டு ஒரு பிரெட் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதுல டெசர்ட்டுக்கு வந்துட்டு ஒரு மூஸ் கேக் மாதிரி இல்லை வெண்ணிலா சாக்லேட் ஃப்ளேவர் ரெண்டுமே சேர்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின் கோர்ஸ்க்கு வந்து ஒரு பாஸ்தா தாங்க கொடுத்துருந்தாங்க. இதுல என்னன்னா இதுல என் பையன் எதையுமே சாப்பிட்டு பார்க்கல. ஏன்னா வந்து அவன் டிவி இல்லை அப்படின்னு உடனேவே அப்செட் ஆகி தூங்க ஆரம்பிச்சிட்டானா. ஸோ பரவாயில்ல, 4 ஹவர்ஸ் ஜேர்னி வந்து தூங்கட்டும். ஏன்னா லாஸ்ட் flight ல வந்து அவன் சரியா தூங்கவே இல்லை. ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டுக்கு கூட எழுப்பி பார்த்தேன், சாப்பிடாமே வந்துட்டு தூங்கிட்டாரு சார். இதுதாங்க எனக்கு கொடுத்துருந்த food. இதுல வந்துட்டு ஒரு தாலு, ரைஸ், அப்புறம் கொஞ்சம் சிக்கன்ஸு, அப்புறம் ஒரு சாலட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதுல ஹைலைட்டே வந்து இந்த மேங்கோ மூஸ் தாங்க. இந்த மேங்கோ மூஸ் வந்து எப்பவுமே எனக்கு ஃபேவரட். சூப்பரா இருந்ததுங்க இந்த மேங்கோ மூஸ் டெசர்ட்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நான் வந்துட்டு ட்ரிங்க்குக்கு வந்து சோடா வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் குட்டியா. இந்த 24 ஹவர்ஸ் flight ஜேர்னியுமே எப்படின்னாங்க, பசிக்கவே பசிக்காது, ஆனாலும் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டைம் தோணும்ல. இது ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்கா இல்ல travel ஈட்டிங்கா, இதுக்கு பேரு என்ன அப்படின்லாம் தெரியாது. ஆனா வந்துட்டு லைக் ரொம்ப பசிச்சு எந்த ஃபுட்டுமே வந்துட்டு எந்த மீலுமே நான் சாப்பிடவே இல்லைங்க. வயிறு வந்து ஃபுல்லா இருக்க மாதிரியே இருக்கு, ஆனாலும் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தேன், போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கிளவுட்ஸுக்கு மேல பறந்துட்டு இருக்கோங்க. இப்ப கீழே பார்த்தோம்னா இது வந்துட்டு ஸ்னோ ஐஸ் கட்டியா இல்ல நம்ம வந்துட்டு கிளவுட்ஸா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ற அளவுக்கு வந்து ஒரு வியூங்க. செம்ம சூப்பரா இருந்தது. ஃபைனலி தாய் மண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னைக்குள்ள வந்தாச்சுங்க. நம்ம மண்ணை மிதிக்க போறோம். இதுதாங்க flight ல இருந்து பாக்குற நம்ம ஊரோட வியூ. பார்க்கவே வந்துட்டு எப்படி இருக்கு தெரியுங்களா? இது ஒரு ஃபீல் வந்து சொல்லவே முடியாதுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. நாங்க வந்துட்டு நைட் டைம் தாங்க ரீச் ஆனோம். லைக் நைட்டு வந்துட்டு 9 o'clock மாதிரி எங்களுக்கு வந்து flight வந்து லேண்ட் ஆச்சு. அதனால வந்துட்டு நைட் வியூ தானா, ஆனாலுமே வந்துட்டு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சுங்க.
அன்னைக்கு வந்து நாங்க லேண்ட் ஆன அன்னைக்கு வந்து நல்ல மழைங்க. ரெய்னி டே. flight வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் வந்து லேண்ட் ஆகாம வந்து டிலே ஆயிட்டு மேலேயே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஃபைனலி ரொம்ப நேரம் வந்து லேண்டிங் லேண்டிங்னு சொல்லி வெயிட் பண்ணி கடைசியா வந்து லேண்ட் ஆக போகுதுங்க. இப்ப லைக் எப்படின்னா நம்மளே வந்துட்டு விங்ஸோட பறந்து வந்து அப்படியே ஃப்ளோர்ல உட்கார மாதிரியான ஒரு ஃபீல். ஏன்னா நம்ம ஊருக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமையான எக்ஸைட்மெண்ட்டுங்க. என்னதான் america ல இதை விட பெரிய பெரிய வியூ எல்லாம் நம்ம பெரிய பில்டிங்ல இருந்து பார்த்து லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்திருந்தாலுமே நம்ம ஊரு லைட்ஸ், நம்ம ஊரு வியூ அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது வந்து எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் தெரியுங்களா? ஸோ இப்போ flight ல இருந்து இறங்கி நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ள, சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கோங்க. உள்ள வந்ததுமே வந்துட்டு நம்ம ஊரு மண் வாசனை. ஏர்போர்ட்டுக்குள்ள மண் வாசனையான்லாம் கேட்கக்கூடாது. ஆனா நம்ம ஊரோட ஃபிளேவர் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு என்னால நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. இது சும்மா விளாகுக்காகலாம் அடிச்சு விட்டு உருட்டலைங்க. உண்மையாவே எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு. செம்மையான ஒரு ஃபீலா இருந்துச்சு. என் பையன்ட்ட இதுதான்டா தம்பி நம்ம ஊரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா வந்து காமிச்சிக்கிட்டு வந்துகிட்டே இருந்தேன். இப்ப செக்யூரிட்டி செக்கிங் வந்து இங்க இருக்கும் இல்லையா, சென்னைக்குள்ள ஏர்போர்ட்குள்ள. ஸோ அதையுமே வந்துட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்துட்டு ஸ்மூத்தா வந்து முடிஞ்சிருச்சுங்க. கூட்டமாவே இல்லை நான் வந்த டைம்க்கு. ஸோ ரொம்பவே வந்துட்டு ஃபுல்லா வந்து இந்த டிராவலே வந்துட்டு நல்ல ஸ்மூத்தா தாங்க இருந்துச்சு. எங்கேயுமே ஹெக்டிக்கா ஹரிபரியா அப்படிலாம் இல்லவே இல்லை. ஸோ இப்போ வந்து லக்கேஜ் வந்து கலெக்ஷனுக்காக போய்கிட்டே இருக்கேன். நம்ம ட்ராலிலாம் இந்த கன்வேயர்ல வருமா, நம்ம இப்போ ஒன்று ஒன்றா போய் எடுத்து நம்ம கார்ட்ல வச்சுக்கிட்டு அப்படியே வெளியே போக வேண்டியதான். இங்கேயே வந்துட்டு ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து ஹெல்ப்புக்கும் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம வெயிட் தூக்க முடியலன்னா சொல்லிக்கலாம், இந்தா போகுது பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் நம்ம லக்கேஜஸ். இது எல்லாத்தையும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ட்ராலி நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டு அப்புறம் அங்க இருந்த பிரதர்ஸே வந்து ஹெல்ப் பண்ணி கார்ட்ல எல்லாத்தையுமே வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க மெயின் பிக்சரே. இப்ப வந்துட்டு நம்ம வெளியே போயிட்டே இருக்கோமா, எங்க ஹோல் ஃபேமிலியும் வந்துட்டு வெளியே எங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம பாச பிணைப்புகளை நம்ம பார்க்க போறோமா, எப்படி இருக்கும், ஒரே நர்வஸா எக்ஸைட்மெண்ட்டா ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங். 3 வருஷத்துக்கு அப்புறமா பாக்குறோம் இல்லையா. எங்க அம்மா எங்க அப்பா 2 பேருமே வந்துட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க பார்த்ததுமே.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
என் உயிரிலிருந்து பிரிந்த பகுதி இங்கே. நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம், என் உயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா? என் நிலவின் ஓரம், புன்னகையின் கோலம், இந்த வரம் யாவும் தங்கிவிடுமா? பால்முகம் காணவே நான் தவித்தேன், இன்று நீ வர கேட்குதே யாரோ. கால் தடம்.
ஒரு எமோஷனல் ரீயூனியனுக்கு அப்புறமா வந்துட்டு அப்படியே ஏர்போர்ட்ல இருந்து வண்டியை எடுத்துட்டு லக்கேஜ் எல்லாம் ஏத்திக்கிட்டு கிளம்பிட்டோங்க. நிறைய வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டே இருக்கு போல இந்த ஏர்போர்ட்ல. ஸோ அப்படியே அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்க மாதிரி இருந்துச்சா, அப்படியே பேசிக்கிட்டே வந்து வெளியே வந்துட்டோம். நல்ல ஒரு மழைங்க இன்னைக்கு ஃபுல்லாவே. அடுத்ததா ஒரு ராஜ மரியாதையோட எங்க வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு, நானும் தான் மழையில நனையிறேன், எனக்கு யாரும் கொடை பிடிக்கலையேப்பா அப்படின்ற ஒரு ஃபீலிங்ல இந்த பையனை ராஜ மரியாதையோட வந்து எங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சாப்பிட வந்திருக்கோங்க. நாங்க வந்துட்டு 9 o'clock தான் ரீச் ஆனோமா, அதனால வந்துட்டு ஒரு 1 hour வந்து travel பண்ணி வந்தாச்சு. நாங்க சென்னையில இருந்து பாண்டிச்சேரிக்கு போனோங்க. நம்ம ஹோம் டவுன் வந்து பாண்டிச்சேரி தானா. ஸோ அதனால வழியிலேயே வந்து சாப்பிடலாம், ஏன்னா லேட் நைட் ஆயிடுச்சுன்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு 1 hour travel பண்ணி வந்து அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்ல நிறுத்தி வந்து சாப்பிட்டோம். family மெம்பர்ஸ்லாம் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ தெம்பா வந்து எங்களை வரவேற்கணும் இல்லையா, அதனால வந்து நானும் என் பையனும் மட்டும்தான் வந்து சாப்பிட்டோம். ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒரு 4 hours வந்து travel. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். மிட் நைட் ஆயிருச்சு. வந்தாலே வந்துட்டு நம்ம ஏதோ போருக்கு போயிட்டு வந்த மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. ஆரத்தி எல்லாம் எடுத்து வழக்கமான நம்ம ட்ரெடிஷ்னல் வரவேற்பு தான். ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள welcome பண்ணிட்டாங்க.
ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்படிதாங்க எங்களோட இந்த 24 hours flight journey USA to India journey வந்து இருந்துச்சு. ஹோப் இந்த video உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோவோட, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்து உங்க எல்லாரையும் சீக்கிரமா மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.